கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கற்பழித்து கொல்லப்பட்ட விவகாரத்தில் 2 மருத்துவர்களை பணியிடை நீக்கம் செய்து மாநில மருத்துவ கவுன்சில் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நடந்த நிதி முறைகேடு தொடர்பாக முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். பர்த்வான் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் அவிக்டே மற்றும் பிரபாகியா பிஸ்வாஸ் ஆகிய இருவருக்கும் சந்தீப் கோஷுடன் கூட்டாளிகள் என பலரும் குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவர்கள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாநில சுகாதாரத்துறை மற்றும் மாநில மருத்துவ கவுன்சில் உத்தரவிட்டுள்ளன. மேலும் பெண் மருத்துவர் கொலை வழக்கு சம்பந்தமாக சந்தீப் கோஷுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு முறையாக பதில் அளிக்க தவறினால் அவரது பதவி பறிபோகும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேலாகியும் வழக்கில் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லாததால் மேற்கு வங்கத்தில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் சேர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் பயிற்சி மருத்துவர்கள் கொலை வழக்கில் மருத்துவமனைக்கு மிகப்பெரிய தொடர்பு இருப்பதாகவும் இதில் பலர் சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் ஆளுநர் தலையிட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் தொடர்கின்றன.